நடக்கிறதெல்லாம் கனவா இல்ல நனவான்னு தெரியலங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுவும் இப்ப நடந்திருக்கு. ஆபாச பாடகி இசைவாணி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் பேசியிருக்காரு. உண்மையாலே திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம கிறிஸ்தவரான இந்த இசைவாணிக்கு எதிராக இன்னொரு கிறிஸ்தவர் பிஞ்ச செருப்பால அடிக்கிற மாதிரி சில கேள்விகளை கேட்டு வச்சிருக்காரு. நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டு வச்சிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாருங்க. தவறு இருந்தால் நடவடிக்கை. இசைவாணி மீது தவறு இருந்தால் சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. உண்மையாலே திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் இப்படிதாங்க பேசியிருக்காரு. நீங்க நம்பலையா? நம்பலனா இங்க ஒரு வீடியோ போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க.
எல்லோருக்கும் எல்லாம் என்று ஆட்சி செய்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். எந்த மதத்தினரையும் இழிவுபடுத்துவதை, ஒரு மதத்தினர் பிற மதத்தினரை இழிவு இழிவுபடுத்துவதை நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். நேற்றைக்கு புகார் கொடுத்ததாக இன்றைக்கு கூட நான் பத்திரிகை வாயிலாக அறிந்திருக்கின்றேன். நிச்சயம் சட்ட வல்லுநரோடு கலந்து ஆலோசித்து தவறு இருப்பின் உறுதியான நடவடிக்கை இந்த ஆட்சி எடுக்கும். மதத்தால் இனத்தால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகள் இந்த ஆட்சியில் தலை தூக்க முடியாது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்.
இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்முடைய திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஒரு மதத்தினர் இன்னொரு மதத்தினரை இழிவுபடுத்துறத கண்டிப்பா நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம், எல்லாருக்கும் எல்லாம், எல்லா மதத்தினரையும் நாங்க சமமா மதிப்போம் அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு. திமுகவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எத்தனை யூடியூப் சேனல்கள்ல ஹிந்து மதத்திற்கு எதிராக கொச்சைப்படுத்துற மாதிரி அசிங்க அசிங்கமாலாம் பேசியிருக்காங்க. இந்த கருப்பர் கூட்டம், யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி, அப்புறம் அதர்மம்னு ஒரு சேனல், இது மாதிரி நிறைய சேனல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஹிந்து மதத்திற்கு எதிராக, ஹிந்து மத கடவுளுக்கு எதிராக எவ்வளவு அசிங்க அசிங்கமாலாம் பேசியிருக்காங்க. யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணியை எடுத்துக்கோங்களேன், நம்முடைய நடராஜரை குறித்து எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசியிருந்தான். அவனை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை சாதுக்கள் போராட்டம்லாம் பண்ணாங்க. இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி கைது செய்யப்பட்டானா? இல்லையே, கைது செய்யப்படலையே. இது மாதிரி ஹிந்து மதத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள் தமிழகத்துல இன்னைக்கு நேத்தா நடக்குது கிடையாது, ரொம்ப வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு. திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் இது மாதிரியான ஒரு கருத்து பிரஸ் மீட்ல பேசினதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த நெட்டிசன்கள் அவங்க ஒரு சில கேள்விகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். மகாவிஷ்ணுன்னு ஒரு ஆன்மீக பேச்சாளர், அவரு ஒரு ஸ்கூல்ல ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய இந்த கர்ம வினைகளை குறித்து அந்த ஸ்கூல்ல பேசிட்டு இருந்தாரு. அப்போ அங்க ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. அவர் மேல நிறைய பேர் குற்றச்சாட்டுகளா முன்னெடுத்து வச்சாங்க. அவர் மேல வழக்கு பதிவுலாம் செஞ்சாங்க. உடனடியாக அவரை கைது செஞ்சு சிறையிலையும் போட்டாங்க. அதே மாதிரி நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. அந்த கருத்து தவறா இருந்ததுன்னா, யாராச்சும் மனசை புண்படுத்தி இருந்ததுன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி பொது வழியில நடிகை கஸ்தூரி அவர்கள் மன்னிப்பு கேட்டுட்டாங்க. ஆனாலும் திமுகவினுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து வழக்கு பதிவுகள் செஞ்சதுனால தனிப்படைய அமைச்சு நடிகை கஸ்தூரி அவர்களை அவங்க வீட்டுல வச்சு கைது செஞ்சாங்க, சிறையிலையும் போட்டாங்க. இதே மாதிரி பிரியாணி மேன் சொல்லிட்டு ஒரு யூடியூபர், அவரு பார்க்ல அசிங்க அசிங்கமா பேசினாரு, திமுகவை சாடுற மாதிரி சில வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாருன்னு சொல்லிட்டு அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. உடனடியாக அவனையும் கைது செஞ்சாங்க, சிறையிலையும் போட்டாங்க. அப்புறம் டிடிஎஃப் வாசன், பாவம் இந்த டிடிஎஃப் வாசன் பத்தி சொல்லவே வேண்டாம், ஏகப்பட்ட முறை அவரை கைது செஞ்சிட்டாங்க, சிறையிலையும் போட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம சாதாரணமா ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் திமுகவை விமர்சனம் பண்ணி யாராச்சும் போஸ்டுகள் போட்டாங்கன்னா சாதாரணமா ட்விட்டு போஸ்டுக்கே பாத்தீங்கன்னா கைது பண்ணி சிறையில போட்டிருந்தாங்க. இப்ப அப்படியே நாம இந்த பக்கமா வரலாம். இர்ஃபான் வியூன்னு சொல்லி ஒரு சேனல் ஒண்ணு இருக்கு. இர்ஃபான் சொல்லிட்டு ஒருத்தர் இந்த ஃபுட்டு பிளாக் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. நிறைய ஹோட்டல்ஸ் போயிட்டு சாப்பிட்டு அது குறித்தான ரிவ்யூஸ் எல்லாம் போடுவாரு. அவரு எவ்வளவு கேடுகெட்ட கேவலமான அயோக்கியத்தனமான வேலைகள்லாம் பார்த்திருக்காரு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக எவ்வளவு விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அவர் மேல எத்தனை பேர் குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சாங்க, எத்தனை பேர் வழக்கு பதிவு செஞ்சாங்கன்னு தெரியாது. பட் நிறைய பேர் குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அது கான்ஸ்டிடியூஷன் படியே தவறான செயல்கள் தான். அதுக்காக இர்ஃபான் வியூ மீது யாராச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா? கைது செஞ்சாங்களா? சிறையில போட்டாங்களா? இல்ல. இந்த முறை இர்ஃபானை நாங்க கண்டிப்பா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இர்ஃபான் பண்ணதுன்னா அவ்வளவு பெரிய தப்பா, அவ்வளவு பெரிய கொலை குற்றமா அப்படிங்கிற மாதிரியே கேள்வி கேட்டாங்க. ரெண்டாவது, யூடியூப் ரூட்டர்ஸ், பிளிப் பிளிப்பு, அதர்மம் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆபாச யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இருக்கு. அவனுங்க இப்ப வர அசிங்க அசிங்கமா தான் பேசிட்டு இருக்கானுங்க. ஒரு மதத்திற்கு எதிராக, ஒரு சமூகத்திற்கு எதிராக, பர்டிகுலரா ஒரு கம்யூனிட்டிக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காங்க. அதுவும் தரைக்குறைவான கருத்துக்கள் தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க மேல ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல, இப்ப வரைக்கும் எடுக்கல. அப்படியே இப்போ ஆபாச பாடகி இசைவாணி அவங்களுடைய விவகாரத்துக்கு வரலாம். இசைவாணி பாடின பாடல் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனுடைய வரிகள் எவ்வளவு கொச்சையா இருக்கு, எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்றத அந்த பாட்டு கேட்கும் போதே எல்லாருக்குமே தெரியுது. இசைவாணி மீது ஏகப்பட்ட பேர் வழக்கு பதிவுகள் செஞ்சிருந்தாலும் இப்ப வர இசைவாணியை கைது செய்யவே இல்லை. திமுக ஆதரவு வட்டத்துல இருக்கக்கூடியவர்கள் தப்பு பண்ணாலும் அவங்க மேல எல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் உட்பட பல அரசியல் கட்சி தலைவர்கள் இப்போ வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல என்ன கேட்டீங்கன்னா, இப்போ நம்முடைய திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் இத மாதிரி இசைவாணி பண்ணது தப்பா இருந்தா சட்டப்படி நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு இல்லையா, இதுவே மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லுவேன். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இதுவே இதுவே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இத மாதிரியான ஒரு விவகாரம் வந்திருந்ததுன்னா, இப்போ இசைவாணிக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, திமுகவுடைய அதிகார மட்டத்துல இருக்கக்கூடியவர்களே இது இசைவாணிக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, அவங்க அந்த காலகட்டத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, கருத்துரிமை பேசியிருப்பாங்க, பேச்சு சுதந்திரம்னு பேசியிருப்பாங்க. ஆனா இப்போ இந்துக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வந்துடுச்சு, பாஜக இங்க வளர்ந்து வருது, இந்துக்களுடைய ஒற்றுமை இப்போ நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா திமுகவினரே அதிகார மட்டத்துல இருக்கக்கூடியவர்களே இப்போ இத மாதிரி மாத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே நமக்கு பெரிய வெற்றி தாங்க. பாஜகவுடைய வாக்கு சதவீதம் இப்போ பதினெட்டா இருக்கு. ஓகேங்களா, இப்ப கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீத வாக்கு இருக்கு.
இதுவே இருபத்தஞ்சோ இல்லைன்னா முப்பதோ முப்பத்தஞ்சுக்கு மேலேயோ போச்சுன்னா நம்மளால யோசிக்க முடியாத மாற்றங்கள் தமிழக அரசியல் காலத்துல நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இப்போ கிறிஸ்தவரான இந்த இசைவாணிக்கு எதிராக இன்னொரு கிறிஸ்தவர் இன்னொரு கிறிஸ்தவர் இசைவாணியை பார்த்து காரி துப்பி கழுவி ஊத்தி நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகள் கேட்டிருக்காரு. அதை பார்க்கலாம். இந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
வணக்கா, பிரைஸ் the லார்ட்கா. எப்படி இருக்கிறீங்க? ஐயம் சாரி ஐயப்பா, உள்ள வந்தா என்னப்பா, தாடிக்காரன் பேத்தியப்பா. அக்கா, ஒரு கிறிஸ்துவ நீ, கிறிஸ்துவ சகோதரி, நீ எப்படிக்கா ஐயப்ப சாமி கோயில் உள்ள போவ? எங்க என்னன்னு புரியலையே. உன் பேர் இசைவாணி, நான் சர்ச்சு பேரை சொல்ல விரும்பல, பேப்டிசம் எடுத்திருக்கிற, நீ எப்படிக்கா ஐயப்ப சாமி கோயிலுக்கு போவன்னு நான் கேக்குறேன். இன்னொன்னு, இந்த பாட்டை யாரோ முட்டாத்தனமா எழுதி குத்துக்கிறான் உனக்கு, அதையும் நீ கண்மூடித்தனமா பாடிட்டா இப்ப மாட்டீங்கன்னு. ஐயம் சாரி ஐயப்பா, உள்ள வந்தா என்னப்பா, தாடிக்காரன் பேத்தியப்பா. முதல்ல தாடிக்காரன் பேத்தி. இந்த தாடிக்காரன் என்பவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியாரிசத்தை கடைபிடிக்கிற உங்களுக்கு, கடவுள் மறுப்பினுடைய கொள்கையை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆலயத்தில் உள்ள என்ன வேலை? ஐயப்பா சாமி கோயில்ல மாத்திரம் இல்ல, கிறிஸ்துவ ஆலயத்துக்குள்ளேயும் உன்னை சேர்க்கக்கூடாது. ஏன்னா நீ என்ன பண்ற, தாடிக்காரன் பேத்தின்ற. தாடிக்காரன் பேத்தின்னா எந்த ஆலயத்துக்குள்ளேயும் நீ போகவே கூடாது. ரெண்டாவது, தீட்டான துப்பட்டா. இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, நீ தான் கொச்சப்படுத்திட்ட, நானும் ஒரு கிறிஸ்தவன் தான், கொச்சப்படுத்த விரும்பல. நான் உன்னை கேக்குறேன், இந்துக்கள் இருக்கிற எந்த சகோதர சகோதரிகள்லாம் வந்து கிறிஸ்தவனை நோன்றானா? நீங்க மட்டும் ஏன்டா போறீங்க? அவங்க அவங்க பிடிச்ச தெய்வத்தை, அவங்க பிடிச்ச சாமியை அவங்க கும்பிடுறாங்க. அந்த சாமியை பார்த்து நாயின்ற, பேயின்ற, சாத்தான்ன்ற, கல்லுன்ற, உனக்கு என்னடா லொல்லு? கிறிஸ்தவங்களை பார்த்து தான் கேக்குறேன். என்னைக்காவது இந்து சகோதரர்கள் வந்து நம்ம கிறிஸ்துவ ஏசப்பாவை பார்த்து சாத்தான் சொல்லிக்கிறாங்களா? மாதாமாவை பார்த்து பேயின்னு சொல்லிக்கிறாங்களா? கொஞ்சம் திருந்துங்க தயவு செய்து. உங்களை விட பக்தியா இன்றைக்கும் கிராமத்துல, கிராமமா இருக்கட்டும் சிட்டியா இருக்கட்டும், சிலுவையை பார்த்தா இந்து சகோதரர்கள் பக்தியோட கையெடுத்து கும்பிட்டு பிதாசுதன் போடு போடுகின்ற காலம் இன்றைக்கும் இருக்குது. ஆனா நீங்க பெரிய அப்படியே திருந்துங்கடா, முதல்ல திருந்துங்கடா. பைபிள்ல ஒழுங்கா படிச்சு அதுல இருக்கிற சாராம்சத்தோட வாழுங்க. அன்புதான் காட்ட சொல்லுகிறார் கடவுள், நீங்க வம்புதான் வச்சுங்கிறீங்க. ஏன் இசைவானேக்கா, இது தீட்டான துப்பட்டா என்றிய, நீ கிறிஸ்துவ சகோதரி தானே? லந்து நாட்கள் சொல்லி வைப்பாங்களே, நாற்பது நாட்கள் ஃபாஸ்டிங் நாட்கள், இயேசுநாதர் சிலுவையில அறையப்பட்ட நாள், உயிர்த்தெழுந்த நாளுக்கு முன்னாடி இந்த நாற்பது நாள் நம்ம குடும்பத்துல இருக்கிற சகோதரர்கள் பெண்கள் கூட இருப்பாங்களா? இவங்கள காலையில எழுந்து குளிப்பாங்க, கவுச்சு சாப்பிட மாட்டாங்க, அதே கட்டுப்பாடோடு தான் இருப்பாங்க. அப்படிதான் இந்துத்துவ ஒரு சகோதரர்களுக்கும் அந்த கட்டுப்பாடு இருக்குது. கறி சாப்பிடாம, மீன் சாப்பிடாம, காலையில எழுந்து குளிச்சு வேதத்தை வாசித்து மூணு வேளை நீ எப்படி சர்ச்சுக்கு போறியோ அதே மாதிரி ஆலயத்துக்கு போய் அவங்க கட்டுப்பாடோடு கூட வாழ்றாங்க. யாரோ எழுதி குத்துறான்னு சொல்லி பாடிட்டு ஒரு நாலு நாள் காசுக்காக இதெல்லாம் தேவையா? மறுபடியும் சொல்றேன், இசைவாணி அவர்களை வன்மையா கண்டிக்கிறேன். காவல்துறை இப்படிப்பட்ட சகோதரியை புடிச்சு உள்ள போடுங்க. இன்னொன்னு, தந்தை பெரியாரின் பேத்தின்னு பாடிக்கிறாங்க, கிறித்துவ ஆலயத்திலையும் சேர்க்காதீங்க. நன்றி, ஜெய்பீம்.
இல்ல கடைசியில ஒண்ணு சொன்னாரு பாத்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு. ஜெய்பீம் ஜெய்பீம்னு சொன்னாரு பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. இசைவாணி அக்கா ஞானஸ்தானம் வாங்கியிருக்காங்களாமா. அவங்களுடைய சர்ச்சு என்ன அப்படிங்கிறதும் இவருக்கு தெரிஞ்சிருக்கு போல. ஒருவேளை தெரிஞ்ச பொண்ணா இருப்பாங்க போல. அதனாலதான் இவரு இவ்வளவு தைரியமா இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. ஞானஸ்தானம் வாங்கிய ஒரு கிறிஸ்தவர் எப்படிங்க ஹிந்து கோயிலுக்கு போவாங்க? ஏங்கா நீங்க கிறிஸ்தவரா இருக்கீங்க, உங்களுக்கு கோயில்ல வேலையே கிடையாது. முக்கியமா நீங்க பெரியார் பேத்தின்னு வேற சொல்றீங்க. பெரியார் பேத்தின்னா எந்த கோயிலுக்குமே போகக்கூடாதுங்களே. மசூதிக்கும் போகக்கூடாது, சர்ச்சுக்கும் போகக்கூடாது, இந்து கோயில்களுக்கும் போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இருக்கக்கூடாது. கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கிற நீங்க எதுக்கு நீங்க ஐயப்பன் குறித்தெல்லாம் பாடுறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அது தேவையே இல்லாத விஷயம் இல்லையா? நீங்க கோயிலுக்கு போறவங்களா இருந்தா பரவாயில்ல, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களா இருந்தா பரவாயில்ல, உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே. அப்புறமா கோவிலுக்கு யார் போனா என்ன, போகலனா என்ன? நீங்க உண்மையாலேயே பெரியாரிய பேத்தியா இருந்தீங்கன்னா கோவிலுக்கு போவாதீங்க, அந்த கோவிலுக்கு போவாதீங்க, இந்த கோவிலுக்கு போவாதீங்க, சர்ச்சுக்கு போவாதீங்க, மசூதிக்கு போவாதீங்கன்னு பாடியிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கிறிஸ்தவரா இருக்கிறீங்க, பெரியார் பேத்தியா இருக்கிறீங்க, இதுல நீங்க ஐயப்பன் குறித்து பாட்டு பாடுறீங்க. என்னக்கா இது? இந்த ஆபாச பாடகி இசைவாணி பா ரஞ்சித்துடைய ப்ராடக்ட்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பா ரஞ்சித்துன்னும் பொழுது கண்டிப்பா இசைவாணிக்கு ஒரு பிரச்சனைனா பா ரஞ்சித் வந்து நிப்பாரு, அதே மாதிரி விசிகா வந்து நிக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். நாம எல்லாருமே நினைச்ச மாதிரி விசிகாவுடைய வன்னியரசு அவர்கள், விசிகால வன்னியரசு இருக்கார் இல்லையா, அவரு இசைவாணிக்கு ஆதரவாக ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. அவர் போட்ட இந்த போஸ்ட பாருங்க. அதுக்கப்புறமா அவர்கிட்ட சில கேள்விகள் இருக்கு, அதையும் நாம கேட்கலாம். இசைவாணி ஹேஷ்டாக் இசைவாணி மக்கள் பாடகர் மட்டுமல்ல, மக்கள் உணர்வுகளை பிரதிபலிக்கும் மகத்தான கலைஞர். கலை இலக்கியத்தின் மூலம் பெண் விடுதலை மற்றும் தலித் விடுதலையை முழங்கி வருபவர். தமிழ்நாட்டுல கலை இலக்கிய அரசியல் சூழலில் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளை ஏற்று புரட்சிகரமாகவும் தனித்துவமாகவும் களமாடி வருபவர். நீண்ட காலமாக சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்குள் பெண்கள் வழிபாடு செய்ய அனுமதி மறுக்கப்பட்டது. அதற்கு மாதவிடாய் காரணம் சொல்லப்பட்டது.
பத்து வயது முதல் ஐம்பது வயது வரையிலான பெண்கள் ஐயப்பனை தரிசிக்க முடியாத சூழலில்தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை அன்று உச்ச நீதிமன்ற நீதியரசர் தீபக் மிஸ்ரா தலைமையிலான பெஞ்ச் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பளித்தது. பெண்களும் உள்ளே சென்று வழிபடலாம் என்பது தான் அந்த தீர்ப்பு. இந்த பின்னணியை கொண்டு உருவாக்கப்பட்ட பாடல் தான் I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா தப்பாப்பா, பயம் காட்டி அடுக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி காலம் மாறி போச்சு அப்படிங்கிற பாடல்னு இவர் சொல்றாரு. தம்பி திருக்குறள் அறிவு எழுதிய இப்பாடலை சகோதரி இசைவாணி மிகுந்த எழுச்சியுடன் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பாடி வருகிறார். ஓ, இந்த பாட்டு எழுதினது திருக்குறளாங்க, திருக்குறள் அறிவாங்க, அவன் தான் எழுதியிருக்கான் போல. அப்பாடலில் என்ன தவறு இருக்கிறது? எதற்காக சனாதன கும்பல் கதற வேண்டும்? இந்த சலசலப்புக்கெல்லாம் அம்பேத்கரியவாதிகள் அஞ்ச மாட்டோம். சகோதரி இசைவாணியுடன் விடுதலை சிறுத்தைகள் துணை நிற்போம். தமிழ்நாடு முழுக்க ஒளிக்கட்டும் அயம்சாரி ஐயப்பா. திரு வன்னியரசு அவர்கள் போட்ட இந்த ட்வீட் இருக்கு இல்லையா, இது அப்புறமா இன்னும் ஒரு சில இடங்கள்ல திரு வன்னியரசு அவர்கள் நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அது அதை எல்லாத்தையுமே எல்லாருமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தேர்தல் காலங்கள் வரும் பொழுது இவங்க பேசுனது, இவங்க எழுதுனது, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இவங்க முட்டு கொடுத்து பேசுனாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். தேர்தல் வரும்பொழுது மட்டும் கோயிலுக்கு போறது, மாலை போட்டுக்கிறது, பொட்டு வச்சுக்கிறதுன்னு பண்ணுவாங்க. ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி டிராமா போடுறாங்க பாத்தீங்களா? இதை எல்லாத்தையுமே தேர்தல் காலகட்டங்கள்ல நாம எடுத்துட்டு போகணும், மக்கள் கிட்ட கொண்டு போய் காட்டணும். பாருங்கப்பா, இவங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்து மதம் குறித்தும் நம்முடைய நம்பிக்கைகள் குறித்தும் எப்படி கொச்சையா பேசியிருக்காங்க பாருங்க. இது குறித்தெல்லாம் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இவங்களுடைய அரசியல் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. தேர்தல் வரும்பொழுதுதான் இவங்க இது மாதிரிலாம் பண்ணுவாங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க மாறிடுவாங்க, அவங்க வேஷத்தை கலைச்சிருவாங்க அப்படிங்கிறத நாம தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், சேர்ப்போம். இப்போ திரு வன்னியரசு அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அது என்னன்னா, இந்த நியூஸ் கட்ட பாருங்களேன். இந்தியால இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு பல காலமா இத மாதிரியான ஒரு தீண்டாமை அப்படிங்கிறது இருக்கு. தலித் கிறிஸ்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தீண்டாமைகள் குறித்து நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, பல வருஷமா பேசிட்டு இருக்காங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவும் இத மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இங்க இப்ப பேசுறாங்க இல்லையா, நடுவுல செவுரு இருக்கு, தீண்டாமை செவுரு இருக்குன்னுட்டு. அது இப்ப மட்டும் கிடையாதுங்க, உயிரோட இருக்கும்போது மட்டும் கிடையாதுங்க, செத்ததுக்கு அப்புறமாவும் அந்த தீண்டாமை செவுரு இருக்கு. இது குறித்து திரு வன்னியரசு அவர்கள் பேசுவாரா? இந்த திருக்குறள் இது குறித்து பாடல் எழுதுவாரா? அந்த பாடல் வரிகளை இந்த இசைவாணி பாடுவாங்களா? இப்போ இந்த நியூஸ் கட்ட பாருங்க. The discrimination continues even after death, even after death. இது குறித்து என்னைக்காச்சும் இவங்க எல்லாம் பேசியிருக்காங்களா? இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க, அதுல மார்க் பண்ணிருக்கக்கூடிய விஷயத்தை பாருங்க. Your status as Parayar will never change. Your religion may change but not your caste.
உங்களுடைய மதம் வேணா மாறலாம், ஆனா உங்களுடைய ஜாதி மாறாது, அந்த ஜாதிய கட்டமைப்பு மாறாது அப்படிங்கிறது தான் இது. வேற எங்கேயும் நடக்கலங்க, தமிழகத்துல தமிழகத்துல நடந்தது இது. நீங்க தலித்தா இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா கிறிஸ்துவர்களும் புதைக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இடம் தர முடியாது. உங்களுக்குன்னு தனி இடம் தான், தனி இடத்துலதான் நீங்க உங்களுடைய ஈம சடங்குகளை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது குறித்து இதுவரை யாராச்சும் பேசியிருக்காங்களா? திரு வன்னியரசு அவர்கள் இது மாதிரி ஒரு பெரிய ட்வீட் போட்டார் இல்லையா, இதுக்கு கீழே ஒரு சில பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலேயே அந்த கமெண்ட்லாம் நம்மளால படிக்கவே முடியாது, அவ்வளவு மோசமா இருந்தது. அதுல ஒரே ஒரு கமெண்ட்டை மட்டும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் இந்த போட்டோவை பாருங்களேன். இதுல திரு வன்னியரசு அவருடைய உறவினர் யாரோ இறந்திருக்காங்க. அவங்களுக்கான ஈம சடங்குகள் கிறிஸ்தவ முறைப்படி நடக்குது. ஓகேங்களா? திரு வன்னியரசு அவர்கள் கிறிஸ்துவர், கிறிஸ்துவரா இருந்துகிட்டு நீங்க மற்ற மதங்களை குறித்து பேசலாமா? மற்ற மதங்களை குறித்து பேசலாமா? ஏன் நீங்க மற்ற மதங்களை குறித்து பேசுறீங்க? இது மாதிரிலாம் பிற மதங்களை குறித்து கொச்சைப்படுத்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு நாம சொன்னோம்னா இது கருத்து சுதந்திரம், இது பேச்சு சுதந்திரம், இது தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த சிறுத்தை குட்டிகள் கத்துறாங்க. அந்த சிறுத்தை குட்டிகளுக்கெல்லாம் ஒரு சின்ன விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். இதை கொஞ்சம் பாருங்க. இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏ, ஓகேங்களா? இந்திய சட்டம், இந்தியாவில் தெய்வ நிந்தனைகள் சட்டம் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏ படி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அதுக்கான அபராதமும் இருக்கு. இது குறித்தெல்லாம் சுத்தமா நாலேஜே இல்லாம தற்குறிக மாதிரி கத்திட்டு இருக்கானுங்க. இப்ப வரைக்கும் இந்த இசைவாணியுடைய விவகாரம் முடிஞ்ச பாடு இல்ல, தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்காங்க. ஆதரவு அளிப்பவர்கள், இந்த இசைவாணிக்கு ஆதரவு அளிப்பவர்கள் இன்னமும் ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஐயப்ப சுவாமியை கொச்சைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. கேட்டா பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் சொல்றாங்க இல்லையா, அதே கருத்து சுதந்திரத்தையும் அதே பேச்சு சுதந்திரத்தையும் வேறு மதத்துல காட்டுங்களா பார்க்கலாம். ஏன் பெண்கள் ஆயராக கூடாது? ஏன் பெண்கள் பாதிரியார் ஆகக்கூடாது? ஏன் பெண்கள் போப் ஆகக்கூடாது? ஏன் பெண்கள் மசூதியில தொழுகை நடத்தக்கூடாது? ஆண்கள் கூட சேர்ந்து ஏன் பெண்களும் தொழுகை நடத்தக்கூடாது? இத மாதிரிலாம் பேசுங்களா பார்க்கலாம். இந்த கேள்விகளை கேளுங்களா பார்க்கலாம். பாட்டெல்லாம் பாட வேணாம், ஜஸ்ட் இந்த கேள்விகளை கேளுங்களா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தாடிக்காரன் பேத்தின்னு சொன்னதுக்கு அப்புறமா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடாது, எந்த மத நம்பிக்கையும் இருக்கக்கூடாது, எந்த கடவுளுமே நீங்க நம்பக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது நீங்க பாடியிருந்தா கூட பெரிய தப்பு கிடையாது. ஆனா நீங்க ஒரு மதத்துல இருந்துகிட்டு இன்னொரு மதத்தை குறித்து இது மாதிரி கொச்சையா பேசுறத யாருங்க ஏத்துப்பாங்க? முதல்ல ரிஃபர்மேஷனை உங்க இடத்துல இருந்து ஆரம்பிங்க, உங்க சமூகத்துல இருந்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா மற்ற சமூகத்துக்கிட்டயோ மற்ற மதத்துக்கிட்டயோ உங்களுடைய அட்வைஸ்களை வந்து திணிக்கலாம். தன் சொந்த மதத்துல நடக்கக்கூடிய விவகாரங்களை தட்டி கேட்கறதுக்கு துப்பு கிடையாது. வந்துட்டாங்க ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை பேசுறதுக்கும், ஐயப்பன் கோவில்ல பெண்களை அனுமதிக்கணும்னு சொல்றதுக்கும். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.